வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாங்க பார்க்கலாம். நம்ம மல்லி இருக்காங்களே, திடீர்னு சப்புன்னு ஒரு அடி வாங்கின்னு கப்புன்னு உட்காந்து இருக்காங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேட்டால் மல்லி இருந்துன்னு எதுவுமே பேச மாட்டேறாங்க. யாரா அடிச்சது, நம்ம மல்லி மேலே கை வைக்கிற அளவுக்கு தைரியம் யாருக்கிட்ட வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற யாரு, கடன் கொடுத்தவன் தான். என்னடா கடனா, என்ன இது புது ட்விஸ்டா இருக்கு, புது கதையா இருக்கு. ஆமாங்க, புது ட்விஸ்ட் புது கதை தயாரிக்கிறதுல நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதத்துக்கு அடிச்சதுக்கு ஆளே இல்லைங்க. அவங்க தயாரிச்ச கதை தான் இது, அதுவும் ஓன் கதை. அப்படி என்னடா ஆச்சு ஏதாச்சு எப்படா நடந்துச்சு இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்களே ஒரு கையெழுத்து மட்டும் போட்டு தராங்க. அது எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த லாஜிக்கு ஈஜிக்கு இதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. நடந்தது நடந்து போச்சு, அடுத்து என்ன பண்ணணும் தான் நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி நம்ம மல்லி இருந்துன்னு போயிட்டு தந்துடுறாங்க. இதை எடுத்துன்னு போயிட்டு கரெக்டாக லோன் எடுத்த மாதிரி 10 லட்சத்துக்கு ஒரு இதை ரெடி பண்ணிடுறாங்க. முடிஞ்சு, இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாது, அவ்வளோதான். மல்லி அப்படியே சும்மா ஒரு பக்கம் தலைப்பேனை பிச்சுறாங்க. பேன் கார்டு கரெக்டாக இருக்குது, அக்கௌண்ட் நம்பர் கரெக்டாக இருக்குது, அக்கௌண்ட்டில் காசு இருக்குது, இனிமேல் என்ன வேணும், என்னம்மா 3 மாதம் ஆகுது, என்ன காசு கட்டல, வட்டியும் வரல முதல்ல வரல, என்ன பண்ண இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பல ஆணும் ஒன்று செப்புன்னு குப்புன்னு அடிச்சுது. ஃபைனான்ஸ் வட்டியை வந்து நல்லா புட்டிங்கி தின்னுவான்ல, அவன் தாங்க அடிச்சு போட்டான். உடனே பார்க்கணுமே என்ன பண்ணுறது எது பண்ணுறது இல்லை, அவனை மட்டும் பிடுங்கி தின்னான்னு சொல்கிறது நாம தப்புங்க. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தேவைக்கு வேணுன்ற போது நம்ம தேடி போய் வாங்குறோம். நாம வாங்கலாம் நமக்கு எது கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். இருந்தாலும் ஏன்டா ஒரு டைமுக்கு 100 டைம் ஃபோன் பண்ணி நம்ம ஆசையை தூண்டுறாங்களே, அவங்க போயிட்டு கெந்தல் குதிந்தாங்கடா தான் சொல்லுவாங்க. அதுக்கு நீங்கள் கெந்தல் குதிச்சிருவீங்களா, குதிக்க மாட்டீங்களா? அது உங்களோட தேவை இருந்ததுனால உங்களோட தேவைக்கு அந்த நேரத்தில் அவங்க தேவைப்பட்டாங்க. திருப்ப கொடுக்கலன்னா அவங்க தேவைக்கு அவங்க வந்து கழுவி ஊற்ற தான் செய்வாங்க. எல்லாத்தையும் நம்ம கேட்டு வாங்கி தான் அவனை. அதுக்கு தான் சொல்கிறது, கம்முன்னு இருக்கிறத வச்சுக்கிட்டு மூடிட்டு இருந்தால் வாழ்க்கை சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு, அதை விட்டு பேராசைப்பட்டா பெருநஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரே சொல்லியிருக்காருன்னா பார்த்துக்கோங்களேன். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கா. ஒரு பக்கம் விஜய் வந்து என்ன மல்லி இதெல்லாம் உனக்கு என்னதான் ஆச்சு சொல்லு பார்க்கலாம், எப்போ பார்த்தாலும் என் உயிரை வாங்குறதுக்குனே வந்திருக்கேன், இந்த பக்கம் பார்த்தாலும் பிரச்சனை, அந்த பக்கம் பார்த்தாலும் பிரச்சனை, மேலே பார்த்தாலும் பிரச்சனை, கீழே பார்த்தாலும் பிரச்சனை, உன்னை கல்யாணம் பண்ணதே பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. இதை கேட்கணும் தானே ஆசைப்பட்டுன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி ஒரு பக்கம் ஆஹா ஓஹோ ஒன்று உள்ளுக்குள்ளே சிரிச்சுன்னு இருக்காங்க. ரஞ்சிதம் சொல்லவே தேவையில்ல, ரஞ்சிதம் தானே ஆடாமல் ஆடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆடின்னு இருக்காங்க. அட்டா, அது இல்லாமல் இன்னைக்கு எனக்கு ஒரு ஷாக்கிங் நியூஸ் ஒன்று ஆயிடுச்சுங்க. அப்படி என்ன ஷாக்கிங்காக ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு எனக்கு அப்படியே சும்மா அவனை பார்த்தாலே கடுப்பாகுதுங்க. அவன் வந்து இன்னைக்கு வண்டி ஓட்டிட்டான். யார்ராவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் தாங்க. கரெக்டாக என்ன கார் ஓட்ட கத்தடா கத்தாடா, நான் எனக்கு கத்தாரில்ல. ஆனால் அந்த முள்ள மாதிரி முடிச்சு வைக்கி எங்கே போய் கார் ஓட்ட கத்துனான்னு சொல்லிட்டு தெரியல. அவன் மட்டும் இன்னைக்கு வெளிநாட்டுல இருந்து நான் கார் ஓட்டுறேன் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கான். வர்ற கோத்துக்கு நான் போய் செவில் மேலே 4 இழுக்குன்னு போல தான் இருக்குது. என்னங்க பண்றது, நேரம் காலம் எல்லாமே நம்மளை மாத்தி அமைக்குது.
தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருக்கு. சரி பரவாயில்ல, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் ஒரு பக்கம் அடிச்சு துவம்சம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருந்தாலும், அதே சமயத்தில் மறுபக்கம் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கூடி விரைவில் கூடி சீக்கிரம் அப்டேட் மேலே அப்டேட் வரப்போகுது. நீங்களும் அதை பார்த்து என்ஜாய் பண்ண தான் போறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லப்ப. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ண சொல்ல. சப்ஸ்கிரைப், சப்ஸ்கிரைப்.